வாங்க மாப்ள. என்ன லேட் ஆயிடுச்சா?
ஆமா மாமா.
ஓ,
அவரு எவ்வளவு பெரிய ஆளு, எத்தனை பேர் அவரோட அப்பாயின்மெண்ட்காக காத்துட்டு இருக்காங்கன்னு தெரியுமா?
ஆ
அவரு பிரியாவை வர சொல்லி பார்க்கறாரு. கொஞ்சம் வெயிட் பண்ணி தானே மாமா பார்க்கணும்.
ஆ சரி மாப்ள. சரி, ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
ஆ, வர வழியில சாப்பிட்டோம்ப்பா.
ஆ சரித்தா. சரி, நீ உள்ள போய் படு. மாப்ள, நேரத்தோட நீங்களும் வீடு போய் சேருங்க.
சொல்லு
ஆ
அப்பா,
சொல்லுத்தா.
ஒரு ஹாப்பி நியூஸ்.
அதென்ன ஹாப்பி நியூஸ்? சொல்லுத்தா.
எம்டி என்ன ப்ரோக்ராம் ப்ரொடியூசர் ஆக்கியிருக்காருப்பா.
ஆ சரித்தா, அந்த ஹாப்பி நியூஸ சொல்லு.
அப்பா, அதான்ப்பா ஹாப்பி நியூஸ்.
ஆ
இனிமே நான் ஆங்கர் இல்ல, ப்ரோக்ராம் ப்ரொடியூசர்.
ஏத்தா, ப்ரொடியூசர்னா நம்ம ஏதாவது காசு போட வேண்டி வருமோ?
அப்பா, அதெல்லாம் இல்லப்பா.
ஆ
ப்ரோக்ராம் ப்ரொடியூசர்னா நான் தான் ஒரு ஷோ இப்படிதான் இருக்கணும், அதுல இதெல்லாம் இருக்கணும், இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டா நல்லா இருக்கும், அதுல இந்தந்த செக்மெண்ட்ஸ் இருக்கணும், அதை இப்படிலாம் பண்ணலாம், இதெல்லாம் நானே பாத்துக்குவேன்ப்பா.
ஆ
மாமா, பிரியாவுக்கு ப்ரமோஷன் கொடுத்துருக்காங்க மாமா.
ஆ ஆ அடடே, அற்புதம்மா அற்புதம். கை கொடு கை கொடு கை கொடு.
தேங்க்ஸ்பா.
ஏத்தா, இதை சொல்றதை விட்டு விட்டு அது இதுன்னு கதை விட்டுக்கிட்டு இருக்க டிவி சீரியல் மாதிரி. சந்தோஷம் ஆத்தா, எல்லாம் மாப்பிள்ள வந்த நேரம் எல்லாம் நல்லதாவே நடக்குது பாரு.
ஆமாப்பா, எம்டி கூட சரவணன் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏத்தா, மாப்பிள்ளைய யாருக்கு தான் பிடிக்காம போவோம்? என்ன மாப்பிள்ள?
மாமா.
சரித்தா, எனக்கு ரொம்ப சந்தோஷம். கல்யாணம் ஆகி பொண்டாட்டிங்கிறது உனக்கு ஒரு ப்ரொமோஷன்.
மாப்பிள, அது என்ன ப்ரொடியூசரு?
ப்ரோக்ராம் ப்ரொடியூசர்ப்பா.
ஓ, ஆ, அது ஒரு ப்ரமோஷன். ஒரே சமயத்தில் டபுள் ப்ரமோஷன் உனக்கு. சட்டு புட்டுன்னு புள்ளைய பெற்று கொடுத்துட்டோன்னு வச்சுக்கியேன், உங்களுக்கும் அப்பா அம்மாங்கிற ஒரு ப்ரமோஷன், எனக்கும் தாத்தாங்கிற ஒரு ப்ரமோஷன் கிடைச்சிரும். <laughs> என்ன மாப்பிள்ள சொல்றீங்க?
ஆ
அப்பா, வேலையில ஜாயின் பண்ணணும்ப்பா.
ஆ, தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம்ப்பா.
ம்.
ஆத்தா, கல்யாணம் முடிஞ்சு ஒன்றரை மாசம் கழிச்சு போய் வேலையில ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஐயோ அப்பா,
ஆ,
இன்னும் மூணு நாள்ல ஜாயின் பண்ணும்பா.
மூணு நாள்லையா? என்னம்மா விளையாடுறியா? ஏன் ஆத்தா, கல்யாண பொண்ண வீட்டை விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, நீ வேலைக்கு வேற போறேன்னு சொல்லுத? ஏன் ஆத்தா, வரிசையா எத்தனை வேலை இருக்கு? பந்தக்கால் நடனம், கல்யாணம், விருந்து, மறுவீடு, அது இதுன்னு எத்தனை இருக்கு. நீ பாட்டுக்கு வேலைக்கு போறேன்னு சொல்லுத?
இல்லப்பா, இதுக்கெல்லாம் லீவ் கேட்டுக்கலாம்ப்பா.
ஏன் ஆத்தா, அன்னைக்கும் ஆபீஸுக்கே போயிடு, நாங்க ஆபீஸுக்கு வந்து விருந்து வச்சுக்கிறோம், ஷூட்டிங்லேயே தாலி கட்டிக்கோ. ஆ? ஏன் ஆத்தா, கல்யாண பொண்ணா லட்சணமா வீட்டுல இருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு வேலைக்கு போகணும்னு பார்த்தா லீவு போடுறாளாம் லீவு. இந்த பாராத்தா, ஒரு நாள் லீவு போட்டு வரதுக்கு ஒன்றும் இலவு வீடு இல்ல. கல்யாணம் இருந்து பார்த்து பக்குவமா பண்ணணும். நான் தெரியாம தான் கேட்கிறேன், கல்யாணத்தை வச்சுக்கிட்டு வேலைக்கு போய் தான் ஆகணும்னு அப்படி என்னதான் அவசரம் உனக்கு? என்ன நீ பேசுற சுதந்திரம் தானா? உன் கல்யாணத்துக்காக ஊர்ல இருக்கிற சொந்தக்காரன்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு உன்னை பக்கம் தான் இங்க வராங்க. நீ அவங்களுக்கு டாட்டா காமிச்சிட்டு வேலைக்கு போயிட்டு வருவ இல்ல? ஆத்தா, உள்ள போ. கல்யாணம் முடிஞ்சு ஒன்றரை மாசத்துக்கு அப்புறம் தான் நீ வேலைக்கு போகணும்.
அப்பான்னு சொல்.
ஆத்தா, மீறி பேசிக்கிட்டு இருந்தா இந்த வேலையும் வேணா மண்ணாங்கட்டி வேணான்னு சொல்லிவிடுவேன். அப்படி என்ன சொல்ல வச்சிடாத. போ உள்ள. மாப்பிள, நீங்க கிளம்புங்க, நேரத்தோட வீடு போய் சேருங்க.
ஆ மாமா சரிங்க மாமா.
போ ஆத்தா. மாப்பிள, நீங்க போயிட்டு வாங்க மாப்பிள.
மாமா ம் சரி மாமா.
சரிங்க மாப்பிள.
அப்பா இந்தாங்கப்பா.
ஆ ஆ குடுமா. அம்மாங்க.
அம்மா கடை வரைக்கும் போயிருக்காங்க.
ஏமா, அதுக்கு தான் எல்லா துணியும் வீட்டுக்கு கொண்டு வர சொல்லிருக்க. அப்புறம் எதுக்கு இவ தேவையில்லாம அலைஞ்சிட்டு இருக்கா?
இல்லப்பா, ஏதோ கலர் சரியில்லைன்னு மாத்த போயிருக்காங்க.
என்ன மாத்துறதா இருந்தாலும் வீட்டுக்கு கொண்டு வர சொல்லி மாத்த வேண்டியதானே? சரி, உனக்கு வேண்டிய துணியெல்லாம் எடுத்துட்டியா?
ம், எடுத்துக்கிட்டேன்ப்பா.
ஆ சரி, சரவணா எங்க?
அவன் ரூம்ல இருக்கான்.
ஆ, நான் கூப்பிட்டேன்னு சொல்லி அவனை வர சொல்லு. ஆ
ம், சரி.
அப்பா.
ஆ உட்கார சரவணா.
ஆ, என்னப்பா?
ஒன்றும் இல்லைப்பா, சும்மாதான். நாலு கடகடன்னு போகுதுல்ல.
ம்
நீ வந்ததுல இருந்து உன்கிட்ட நிறைய பேசணும்னு நினைப்பேன். ஆனா இந்த பஞ்சாயத்து பிரச்சனை, கோவில் கொடை, அந்த விசேஷம் இது இதுன்னு வந்துருதா உன்கிட்ட பேச முடியல. இப்போதான் கோவில் கொடை அது இதுன்னு வந்து முடிஞ்சுது. அதுக்குள்ள உன் கல்யாண பேச்சு வேற, என்னென்னமோ நடக்குது. இன்னும் கொஞ்ச நாள்ல அதுவும் நடந்து முடிஞ்சிடும். உட்கார்ந்து பேசவே யாருக்கும் நேரம் இல்லாம போச்சுப்பா. தம்பி, உனக்கு எல்லாம் ஓகே தானே?
ஆமாப்பா.
ஆ, உனக்கு அப்பா பண்றதுல எதுவும் வருத்தம் இல்லையே?
எது?
இல்ல, இன்னைக்கு வரைக்கும் உனக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு கூட ஒரு வார்த்தை கேட்காம நான் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிட்டேன். எல்லாம் உன் மேல இருக்கிற நம்பிக்கையில தான். அதான் கேட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. நீங்கள் சொல்லி நான் ஏதாவது வேணான்னு மறுத்துருக்கேனா? எல்லாம் உங்கள் சந்தோஷம்தான்ப்பா.
என்ன விடு தம்பி, நான்லாம் வாழ்ந்து முடிச்சவன், நீ தான் வாழ போறவன். உன் சந்தோஷம்தான் அப்பாவுக்கு முக்கியம். நீ சந்தோஷமா தானே இருக்க?
ஆமாப்பா.
என்ன தம்பி எல்லா பதிலையும் ஒரே வார்த்தையில சொல்ற? என்னல என்னாச்சு?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. நைட்டு சரியாக தூங்கலைல்ல, அதான் கொஞ்சம் டயர்டாக இருக்கு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
சரவணா, நைட்டு முழிச்சு கிடக்குறியா நீ? கல்யாணம் வரப்போகுது, நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு தூங்கணும்.
ம் சரிப்பா.
அப்புறம் சிங்கப்பூர்ல நீ என்ன வேலை பார்க்குற? யாராவது கேட்டா ஒன்றும் சொல்ல தெரில.
ஃபேஷன் டிசைனர்ப்பா.
ம் அப்படின்னா
ஆடை வடிவமைப்பாளர்.
என்னப்பா நீ, நம்மகிட்டே ஜவுளி கடை இருக்கு, கடல் மாதிரி இருக்கு, நீ அதை கவனிக்காம அடுத்தவங்கிட்ட கையை கட்டி வேலை பார்க்கணுமா?
அது இல்லைப்பா, நம்ம ஊர் ஆளுங்களுக்கெல்லாம் இது சரியாக வராதுப்பா. நான் வெளிநாட்டில் போடுற துணிலாம் நல்லா பண்ணுவேன். நம்ம ஊரில் இப்படிலாம் ட்ரெஸ்லாம் போட்டால் வியாபாரம் ஆகுமான்னு தெரியல.
சரி, இருந்துட்டு போகுது. நம்ம கடை, நம்ம தேட்டரு இதெல்லாம் பார்த்துக்கலாம்ல. இதுக்கு மேல நீ வெளியூர்ல போய் கஷ்டப்படணுமா? உனக்கு என்ன விதியா?
அது இல்லைப்பா.
ஐயா ஐயா
ம் ம் என்ன ஊர் ஆளுங்கெல்லாம் பார்க்க வந்திருக்காங்க? என்னல வாங்க பிரசிடண்ட்.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
நானே நேரா உங்க வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வைக்கலான்னு இருந்தேன்.
பரவாயில்லைங்க ஐயா, நமக்கு எதுக்கு பத்திரிக்கை? இது நம்ம வீட்டு கல்யாணம், நாங்க கண்டிப்பா இங்க தானே இருப்போம்.
சந்தோஷம். இப்ப என்ன சும்மா வந்திருக்கீங்களா இல்லை ஏதாவது பிரச்சனையோட வந்திருக்கீங்களா?
இல்லைங்க ஐயா, ஒரு பிரச்சனை. கல்யாண நேரத்துல உங்களை இப்படி தொந்தரவு பண்றதுக்கு எங்களுக்கும் சங்கடமா தான் இருக்கு. ஆனா எங்களுக்கு வேற வழி தெரியாம தான் இங்க வந்தோம்.
ம் சரிதான். என்ன ரொம்ப பெரிய பிரச்சனையா? இந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் பொறுத்துக்க முடியுமா?
ஐயா, அதுக்குள்ள எங்க அண்ணன் ஆளை வச்சு வெட்டியே கொன்றுவாருங்க ஐயா.
ஏல என்ன சொல்ற? உங்க அண்ணனுக்கும் உனக்கு என்ன? தங்கமாச்சி மோகன் தானே நீ?
ஆமாங்க ஐயா.
உன் அண்ணன் நல்ல பயலாச்சே, அவன் யாருக்கிட்டையும் வம்பு பண்ண மாட்டானே. இப்ப என்ன பஞ்சாயத்து?
அது ஒண்ணும் இல்லைங்க ஐயா, உங்களுக்கே நல்லா தெரியும், தங்கம்மா ஆச்சி இருந்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒற்றுமையா தான் இருந்தாங்க. அதுவும் ஒரே வீட்டுல இருந்தாங்க. இன்னைக்கு அந்த அம்மா இறந்து போனதுக்கு அப்புறம் இவன் அண்ணங்காரன் பக்கத்து ஊரு பொண்ண கல்யாணம் முடிச்சான். புதுசா வீட்டுக்கு வந்தவ பேச்ச கேட்டுக்கிட்டு இவனை வீட்டை விட்டு வரட்டுறானாயா. இவன் அதை எதிர்த்து கேட்டதுக்கு மூத்தவனுக்கு தான் வீடு சொந்தம் அப்படின்னு சொல்லுதானாயா. வேணும்னா கோர்ட்ல பாத்துக்கோன்னு சொல்லுதானா அவன்.
ம் அந்த பயலுக்கு அவ்வளவு கொழுப்பாய் போச்சோ? சரி சரி, நீங்க போங்க, நான் சரவணன் அனுப்பி வைக்கிறேன்.
ஐயா.
ம் என்ன அப்படி பாக்குறிய?
இல்லைங்க ஐயா.
இனிமே எல்லாம் இவர் தான். சரவணன் என்னை விட நல்ல முடிவு சொல்லுவான். நான் வந்தேன்னா பழக்க தோசத்துல கையை வாங்கிருவேன்.
ஆனா சரவணன் அப்படி இல்லை, பொறுமையா நிதானமா எல்லாத்தையும் புரிஞ்சுப்பான். நம்பிக்கையோட போங்க, நான் அனுப்பி வைக்கிறேன் பின்னாடி.
சரி வராங்க.
ஆ
ஆ
ஆ.
வரேங்க ஐயா.
ம்
அப்பா என்னப்பா என்ன போய் ஏதோ ஊர் பஞ்சாயத்துக்கு அனுப்பி வைக்கிறேன்னு பேசிட்டு இருக்கீங்க?
என்ன தம்பி என்ன இப்படி பேசுற? எனக்கு அப்புறம் எல்லாம் நீதான். அன்னைக்கு கோவில்ல ஒருத்தன் என்கிட்ட வாலாட்டினா நீ என்ன பண்ண? அவனை கிழிச்சு தொங்க விடல?
பா அது வேறப்பா. இதெல்லாம் ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷங்கெல்லாம் போய் பேசினாதான் சரியா இருக்கும்பா.
அட நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்க. இங்க பாரு, நான் வந்தவங்க கிட்ட நீ தான் வருவேன்னு சொல்லியிருக்கேன். நீ அங்க போய் அந்த பிரச்சனையை முடிச்சிட்டு என் பேரை காப்பாத்து. போ போ. ஏய் இரு, இப்படியே போற?
இப்படி என்ன எப்படிப்பா?
டேய், பனியனும் பேண்ட்டும் போட்டுட்டு எப்படிடா? போ, வேற ட்ரெஸ் போட்டு வா. போல.
டேய், எங்கடா போற? என்ன ஒன்னும் சொல்லாம போறான்? என்னப்பா எங்க போ சொல்றீங்க அவனு?
ஒன்றும் இல்லம்மா, ஒரு சின்ன சொத்து தகராறு, அதான் இவனை அனுப்பி முடிச்சு வைக்க சொன்னேன். இவன் என்னடானா சின்ன பிள்ளை மாதிரி தயங்குறான்.
சொன்னாலும் சொல்லனாலும் அவன் சின்ன பையன்தான்ப்பா. அவனுக்கு என்ன தெரிய போகுது? அவன் ஆளுதான் அதிகமா இருக்கான். அவன் இன்னும் குழந்தைதான்ப்பா. நீங்க தான் தேவையில்லாம அவனை உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ பார்க்க தானே போற அவன் ஊருக்குள்ள எப்படி ஒரு பெரிய ஆளா வரப்போறான்னு.
ம்,
மா, யாரு கூட நின்னாலும் வராத தைரியம் தான் பெத்த மகன் கூட சிங்கம் மாதிரி நிற்கும் போதுதான் வரும். அதெல்லாம் சொன்னா புரியாது.
ஆமாப்பா, வீரபாண்டி மாமா வீட்ல கூட பருதி இருப்பாரே, அவரை மாதிரி தம்பி இருப்பான்னு சொல்றீங்களா?
ரேவதி, பருதி என்னமா பருதி, நம்ம சரவணா வேற மாதிரி. அவன் உயரத்துக்கும் உடம்புக்கும் வேஷ்டி சட்டையை போட்டுட்டு காரை விட்டு இறங்குனான்னு வச்சுக்க, அது தனி கத்தா இருக்கும். அதெல்லாம் அமையணும். ஆ.
ஹே, அப்படியே அப்பா மாதிரி செம்ம கெத்தா இருக்கடா.
ஆ ஆ நான் தான் சொன்னலாமா.
ம்,
உங்க அம்மா எங்க?
அதான் சொன்னேனேப்பா கடைக்கு போயிருக்காங்கன்னு.
இந்த நேரம் பார்த்து எங்கேயாவது போயிடுவாள. கருப்பு சட்டையை உங்க அம்மா அடிக்கடி கிண்டல் பண்ணுவாள்ல. என் சிங்கத்தை பார்க்கணும், அப்பதான் தெரியும். ஆ ரேவதி இங்க வா, என்னையும் அவனை வச்சு ஒரு போட்டோ எடு.
ஆ
வாயா வா வாயா வாயா, போட்டோ எடுத்தா.
ஆ
அப்பா, அவன் வெறும் வேஸ்ட் ஷர்ட் மட்டும்தான்ப்பா போட்டிருக்கான். உங்களோட செயின் மோதிரம் வாட்ச் எல்லாம் கொடுங்க. அப்பதானே அவன் உங்களை மாதிரி ஜெராக்ஸ் காப்பி மாதிரி கெத்தா இருப்பான்.
ஏய்
ஆமால, மறந்தே போயிட்டேன். இரு,
இல்ல
இந்தாயா
இல்லப்பா.
போட்டுக்கடா.
போடியா. ஆ
ம்
ம்,
ம்
எங்க கையை காட்டு.
மோதிரம்.
பா பா இதெல்லாம் எதுக்குப்பா?
இல்ல போட்டுக்கல.
இல்ல பா, என்ன பா எதுக்குப்பா?
இல்ல போடல. இல்ல என்ன வாட்சில இது?
ஆ
ஆ அவரு அவரு
ஏன்பா இது என்ன நல்ல வாட்ச்?
ஆ இப்ப எடுமா.
ம்,
ஆ ஆ இல்ல கண்ணாடி போடல.
கண்ணாடி போட்டுக்கடா.
ஆ ஆ இப்ப எடுமா.
அப்பா, ஏதோ ஒன்று குறையுதுப்பா.
என்ன அது?
பொட்டுப்பா.
ஆமா பொட்டு இல்ல.
ஆமா,
ஓ பா,
ரேவதி பொட்டு கொண்டு வா, கொண்டு வாமா.
இருங்க. ம், சூப்பர் மாஸ் டானி.
ஆ ஆ என் கண்ணே பற்றும் போல இருக்கு. இப்படியே போய் இறங்கு, அம்முட்டு பயிலும் மிரண்டு ஓடி போயிருவாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கேரளா கல்யாணத்துக்கெல்லாம் ஊர்வலமா போமே, அந்த யானை மாதிரி பண்ணி விட்டீங்க. ஆள் ஆளுக்கு என்னென்னமோ சொல்றீங்க. இப்படியே போய் நான் ஊருக்குள்ள இறங்குன எல்லாம் சிரிப்பாங்க.
எவன் சிரிக்கிறான்னு சொல்லு, அவன் வாயை வெட்டிடுறேன்.
ம்
போ தம்பி, வந்தது யானையா அல்லது என் சிங்கமானு தெரியும்.
ம் ம்.
ம் சரி.
போல. ம்.
டேய், அவ்வளவுதான் மரியாதை. நீ யாரையாவது கூட்டு வந்தா அவனையும் வெட்டுவேன்டா.
அண்ணே, எப்போதும் உன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுட்டு ஆடாதண்ணே. என்னைக்கு அவள் வீட்டுக்கு வந்தாலோ அன்னையிலேருந்து ராகு காலம் ஆரம்பிச்சிருச்சுண்ணே.
டேய், உனக்கு அவ்வளவுதான்டா மரியாதை. ஊர்க்காரங்க பக்கத்துல இருக்காங்க தைரியத்துல பேசுறியா நீ? இனிமே என் பொண்டாட்டிய பத்தி ஏதாவது சொன்ன உன்னை இங்கே வெட்டிடுவேன்டா.
அண்ணே, என்னை வெட்ட போறியாண்ணே? வெட்டுண்ணே, வெட்டு. உன்னை பிரிஞ்சு இருக்கிறதுக்கு நீ என்னை வெட்டில அண்ணே, வெட்டு.
ஏல சின்ன பாண்டி, சும்மா இல்ல. பெரிய பாண்டி, பாசக்கார தம்பிக்கிட்ட இப்படி எல்லாம் பேசலாமாயா?
யோ, அவன் நடிக்கிறாயா அவன்?
யார் நான் அடிக்கிறேனா?
ஏய், ஆமாடா, என்னடா பண்ணுவ என்னடா பண்ணுவ? ஏய், என்ன என்ன தள்ளுறீங்க?
சும்மா இல்ல, இருன்னு சொல்றல.
அவன் உன்கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்கிறான்.
இந்த பாரு, ஐயா பையன் வந்துட்டு இருக்காப்ல.
என்ன யாரு? வணக்கம் தம்பி.
வணக்கம் தம்பி.
வணக்கங்க.
வணக்கம்
வணக்கம் தம்பி,
வணக்கம் தம்பி.
வணக்கம் தம்பி. நீ வணக்கம்
வணக்கம்.
வாங்க உட்காருங்க.
ஐயா. வணக்கம் தம்பி. உட்காருங்க தம்பி.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
அப்புறம் பஞ்சாயத்து என்ன பிரச்சனை?
இவங்க ரெண்டு பேருக்கும் தான் தம்பி பிரச்சனை.
ஓஹோ, ம் ம் சரி. டே மூஞ்சி மூஞ்சி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என்ன? யார் யாரை வெட்ட போகிறது? சீக்கிரம் பண்ணுங்கப்பா, பார்த்துட்டு கிளம்புவோம்ல.
ஐயா, அந்த வீட்டை எங்க ஆத்தா என் பேர்ல எழுதி கொடுத்துருக்கு. என் பொண்டாட்டி நானும் அங்கதான் இருக்கிறோம். அதனாலயா அவனை என் கூட தங்க வைக்க முடியாது. அதுக்கு தான் வெளில போக சொன்னேன். என் பொண்டாட்டிக்கு சங்கடம் இல்லாம வச்சிருக்க வேண்டியது என்னோட கடமை. இவனுக்கு கழுத வயசாகுது. வயசு பொண்ணு இருக்கிற இடத்துல இவனை எப்படி நான் வச்சிருக்க முடியும்?
ஓ, இதான் பிரச்சனையா? ஆ, யாருப்பா அந்த வயசு பொண்ணு?
அது என் பொண்டாட்டியோட தங்கச்சியா.
ஓ, உன் பொண்டாட்டி கூட பிறந்தவன் இருக்கலாம், உன் கூட பிறந்தவன் இருக்கக்கூடாது. ம், நல்லா இருக்கு. அதானே, வயசு பையன் ஏதாவது தப்பு தண்டை நடந்து போச்சுன்னா?
ஆமாயா.
ஆ சரி சரி, பேசாம உன் கொழுந்தியால உன் தம்பிக்கை கட்டி வச்சிட்டா என்ன?
அது எப்படிங்கய்யா முடியும்?
ஆ,
சொத்து சுகம் இல்லாத வெறும் பயலுக்கு என் தங்கச்சியை கட்டி கொடுக்க முடியும்?
ஓ, அப்படி ஒன்று இருக்கோ? அப்போ சொத்து தான் பிரச்சனை.
ஆமாங்கய்யா.
சின்னபாண்டி, உனக்கு விவசாயம் தெரியும்?
தெரியும்ண்ணே.
ம் சரி, அப்போ உனக்கு ஒரு மூணு ஏக்கர் நிலமும் பக்கத்தில் ஒரு வீடும் கொடுக்குறேன். இப்போ பொண்ணு கேட்டு பார்ப்போமா?
அப்படிலாம் ஒன்றும் வேணாண்ணே.
என்னம்மா சொல்றீங்க?
அதுக்கு என்னங்க, பெரியவங்க நீங்களே சொல்றீங்க, தட்ட முடியுமா?
ம்
என்ன கொழுந்தனாரே, நீங்க சொல்லுங்க.
ம் அப்புறம் என்ன சின்ன பாண்டி, ஒரு முடிவு பண்ணு. உங்க அண்ணி சொல்றாங்கல்ல.
இல்லைண்ணே, எனக்கு எங்கள் அண்ணன் கூடவும் எங்கள் அம்மா கட்டின வீட்லேயும் இருந்தால் போதும்ண்ணே.
ம்
வேற எனக்கு எதுவுமே வேணாண்ணே. எனக்கு சொத்தை விட கூட பிறந்த அண்ணனை விடவும் கடைசி வரைக்கும் இருக்கணும்யா.
பாத்தியா இப்ப யார் தப்பு? சொத்து கொடுக்குறேன்னு சொன்னதும் அவங்க தங்கச்சி கிட்ட கூட கேட்காம கல்யாணம் பண்ணிக்க தயாரான்னு கேட்கிற இவங்களா? இல்ல சொத்தை பெருசா நினைக்காம உன் கூட இருக்கணும்னு நினைச்சான் பாரு உன் தம்பியா? இந்த பாரு, உடனே கோவப்பட்டு பொண்டாட்டியை முறைக்காத. இது நீ செஞ்ச தப்பு தான். நீ பேசாம உன் தம்பியை கூட வச்சுக்கயா. யோ, அண்ணன் தம்பி எல்லாம் ஒன்னா வாழ கத்துக்கங்கய்யா. எங்கேயோ போய் என்னென்னமோ ஆகி தனித்தனியா ஆயிடுறீங்க. இதெல்லாம் தேவையா? ஆ? ஒத்துமையா இருந்தாதான் ஏன் நம்ம குடும்பம் என்னைக்கு சந்தோஷமா இருக்கும்? முதல்ல எல்லாரும் அதை புரிஞ்சுக்கோங்க. என்னப்பா ஓகே தானே?
ஐயா, பாசம்னா என்னன்னு புரிய வச்சிட்டீங்க. என் தம்பியை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா. இனிமே அவனை நான் கூடவே வச்சு பாத்துக்கிறேன் ஐயா.
என்னப்பா உனக்கு ஓகே தானே?
அண்ணே, எப்பவுமே எங்கள் அண்ணன் கூட இருக்கணும்னு தானே ஆசை.
ம் தம்பியை வச்சுக்க வீட்டில் இடம் இருக்கணும்னு தேவையே இல்லை. மனசுல இடம் இருந்தாலே போதும். புரியுதா?
சரிங்க ஐயா.
ஆ, என்ன பஞ்சாயத்து பிரச்சனை முடிஞ்சதுல்ல?
தம்பி ரொம்ப சிறப்பா முடிச்சு போட்டீங்க தம்பி, ரொம்ப நன்றி.
இருட்டு இருட்டும். அப்புறம் கிளம்பட்டுமா?
ஆ சரி தம்பி.
ம், வரட்டுமா?
வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
வணக்கண்ணே.
வணக்கம் தம்பி.
வணக்கம்.
நன்றிண்ணே.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஏல, சிங்கத்துக்கு பிறந்தது பூனை ஆகுமா?
வணக்கம் ஐயா.
தம்பி என்னமா தீர்ப்பு சொல்லிச்சு பாத்தியா?
சர்வசாதாரணமா முடிச்சுட்டு போயிட்டா அப்படியே.
சிங்கத்தோட புள்ள சிங்கமாவே இருக்குதியா.
சரியா சொன்னீங்க.
ஏல ஒண்ணு சேருங்களேன், ஒண்ணு சேருங்க,
ஆ, ஆமா வாப்பா
அண்ணே.
கையை கொடுங்க, கட்டி பிடிச்சுக்கங்க.
கையப்பா. அதான்.
ஆ.